ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஷ்ணு. தினமொரு தகவலில் ஏதாவது ஒரு தகவல் வந்து நான் வந்து உங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ இன்றைக்கி ஒரு அற்புதமான வரிகளை தான் நான் உங்களுக்கு சொல்லலாம்னு நினச்சிட்ருக்கேன். ஒரு எக்ஸாம்பிளுக்காக அதை சொல்லலாம்னு நினச்சிட்ருக்கேன். சின்ன வயசில் நம்ம அம்மா அப்பாலாம் வந்து பார்த்திங்கன்னா நிலாவில் காட்டி அங்கே பார்த்தீங்களா பாட்டி வடை சுட்டு விற்றுட்ருக்காங்கன்னு கதை சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி நம்ம ஸ்கூல் படிக்கும்போது பாட்டி வடை சுட்ட கதையும் அதை காக்கா திருடிய கதையும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அந்த கதைகளை மையமாக கொண்டு ஒரு 2 வரியில் ஒரு நண்பர் அழகான கவிதை எழுதியிருந்தார். அது இன்றைக்கி தான் நான் என்னுடைய கண்ணில் பட்டுச்சு. ஸோ அதை பார்த்தோன்னே மனசுக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தது. அதாவது ஒரு சாப்பிட்ற விஷயத்தை வச்சு நம்ம ஒரு விஷயம் சொன்னோம்னா அது நம்ம மனசை விட்டு மைண்டை விட்டு எப்போவுமே போகாது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக அவர் வந்து அழகான 2 வரியில் சொல்லியிருந்தார். ஸோ அது என்ன வரிகள்னா, வாய்ப்புகள் என்பது, அதாவது வாய்ப்புகள் என்பது வடை போல, அதை காக்கா போல நாம் தான் தூக்க வேண்டும், பீஸா மாதிரி வீடு தேடி வராது. ஸோ இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக எழுதியிருந்தார். எளிமையாக எழுதியிருந்தாலும் அதில் எவ்வளோ பெரிய உண்மையான விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். எல்லாருக்கும் வாய்ப்புகள் கிடைக்காது. கிடைக்கும் போது அந்த வாய்ப்புகளை தவற விட்டுட்டோம்னா அடுத்து அந்த வாய்ப்புக்காக நம்ம எவ்வளவு மணி நேரம் காத்திருந்தாலும் அது லக் இருந்தால் கிடைச்சிரும், இல்லைன்னா கிடைக்காது. ஸோ வாய்ப்புகள் கிடைக்கும்போது அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்னும் ஒரு சின்ன தகவலும் சொல்கிறேன். அதாவது நீங்கள் பிறக்க போது ஏழையாக பிறந்தீங்கன்னா அது உங்களுடைய குற்றம் கண்டிப்பாக கிடையாது. 100% நான் அடித்து நான் சொல்லுவேன். நீங்கள் பிறக்கும்போது ஏழையாக பிறப்பதும் உங்களுடைய குற்றம் கிடையாது. எந்த குலத்தில் நீங்கள் பிறக்கிறீர்கள் என்பதும் உங்கள் குற்றம் கிடையாது. நீங்கள் உங்கள் பெற்றோர்கள் யாராக இருக்க வேண்டும் என்பதும் உங்களுடைய குற்றம் கிடையாது. ஏன்னா இந்த உலகத்துக்கு நம்ம வர்றதுக்கு பெற்றவர்கள் அப்படிங்கிறவங்க ஒரு கருவி தான். புரியுதுங்களா? ஏன் அதை ஒரு கருவி அப்படின்னு சொல்கிறேன்னா, நீ இந்த உலகத்துக்கு வர்றதுக்கு அவங்க ஒரு வழிகாட்டி தானே தவிர அவர்கள் தான் என்னால் சொல்ல முடியாது. ஒரு 3 ஜென்ரேஷனுக்கு முன்னாடி இப்போ நான் இருக்கேன்னா என்னோட அம்மா, என்னோட பாட்டி, அவங்களோட அம்மா, அவங்களோட அம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஹிஸ்ட்ரியே இங்கே எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியுமா? மொதையாவது பரவாயில்ல, குடும்பங்கள் எல்லாமே கூட்டு குடும்பங்களாக இருந்துச்சு. தாத்தா பாட்டி சித்தி நம்மளோட மூதாதையர்களுடைய பேர்கள் எல்லாமே வந்து நம்மளுக்கு தெரியும். இன்றைக்கி ஒரு 3 ஜென்ரேஷன் 4 ஜென்ரேஷனுக்கு முன்னாடி நம்மளோட ஜென்ரேஷனே வந்து பார்த்திங்கன்னா ஹிஸ்ட்ரியே நமக்கு வந்து தெரியாது. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த தலைமுறைக்கு நம்ம தாத்தா பாட்டி சொத்து சேர்த்து வச்சுருந்தோம்னா கண்டிப்பாக தெரியும். ஏன்னா ஃபோட்டோ ஃப்ரேமில் மாட்டி வச்சு இவர் தாண்டா அவங்க தாத்தா, இவர் தான் அவங்க பாட்டின்னு சொல்லுவோம். அப்படி எதுவுமே சேர்த்து வைக்கலைன்னு வச்சுக்கோங்க, அதுவுமே இருக்காது. ஆனால் இறக்கும்போது நீ ஏழையாக இருந்தால் அதனுடைய முழு குற்றமும் உன்னை மட்டுமே சாரும். ஏன்னா பிறக்கும்போது நீ எப்படி பிறக்கணும், யாராக பிறக்கணும், யார் வயிற்றுல பிறக்கணுங்கிறத டிசைட் பண்ண முடியாது. ஆனால் நீ சாகும்போது யாராக சாகலாம், எப்படி சாகலாம், எப்பேற்பட்ட ஆளாக சாகலாங்கிறத நீங்கள் தான் டிசைட் பண்ண முடியும். ஸோ.